பௌத்திக உடலில் சுள்ளியாய் இருக்கிற பிராணசக்தி கேந்திரத்தை நம்ம குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றோம். மனிதனை என்ன நினைக்கிறாங்க? கண்ணு திறந்துதான் இருக்கிறோம், இந்த உலகத்தோட இருக்கிறோம். விழித்தெழும் பொழுது மனித மேதஸ்து, அதாவது இன்டலெக்சுவல் பிரகாசமாயிட்டி மனம் ரஜோகுணத்தை தாண்டி சத்வகுணத்துக்கு வந்து சேருது. அடுத்த ராகத்வேஷங்கள் இருந்து முக்தி அடைந்து ஜனன மரண சக்கரத்தில் இருந்து வெளியே வர முடியும். கோபத்துக்கு அடுத்த ஸ்டேஜு குரோதம் அப்படின்னு சொல்றோம். இங்கே மாட்டிக்க மாட்டோம், விழிப்புணர்வோட இருப்போம். எப்பொழுது இந்த ஆன்மாவுடைய தர்மம் கரெக்டா செய்யறோமோ, கடமை செய்யறோமோ, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அத்வைதாமிருதம் அப்படின்னா லலிதா அம்மன் வேற நம்ம வேற கிடையாது. வெளியே பார்த்தா லலிதா அம்மன் சகுண ரூபமா பார்க்கிறோம், நமக்குள்ள இருந்தா நிர்குண ரூபம் குண்டலினி சக்தியா தெரிஞ்சுக்கிறோம். இதுல படிப்படியாக விஷயங்கள் இப்போ பார்க்கலாம். இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். உத்யத் பானு சஹஸ்ராபா சதுர்பாஹு சமன்விதா ராகஸ்வரூப பாசாட்யா ரோதாகார குசோஜ்வலா. அதாவது உத்யத் பானு சஹஸ்ராபா அப்படின்னா பௌத்திக உடலில் சுள்ளியாய் இருக்கிற பிராணசக்தி கேந்திரத்தை நம்ம குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றோம். குண்டலினி சக்தி அப்படின்னா நம்மளுடைய சுய ஆன்ம சக்தி நமக்குள்ளேயே தூங்கி இருக்குது. எப்பொழுது நம்ம தியானம் செய்யறோமோ அந்த நம்மளுடைய சுய ஆன்ம சக்தி நம்மளுடைய பயணத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இரண்டுக்குமே உபயோகமா வர ஆரம்பிச்சிரும். அதை பத்தி பார்க்கலாம். இது மூலாதாரத்தில் மட்டுமே எவ்வளோ நாட்கள் இருக்குதோ, மனிதன் எப்படி இருப்பா அப்படின்னா, இன்டலெக்ட் எப்படி இருப்பா அப்படின்னா தாமச குணத்தோட இருக்கும்.
அதாவது தூக்க நிலையில மனிதன் இருப்பா. உலகம் முழுசா ஆளுங்க தூங்கிட்டே இருக்கிறாங்க. மனிதனை என்ன நினைக்கிறாங்க? கண்ணு திறந்துதான் இருக்கிறோம், இந்த உலகத்தோட இருக்கிறோம். ஆனா நம் யார் என்ற விஷயத்துல நம்ம தூக்க நிலையில் இருக்கிறோம். தெளிவி மற்ற நிலை என்ன, புத்திஹீனமா இருக்கிறோம். எப்பொழுது தியான பயிற்சினால பிராணசக்தியை விழித்தெழும் பொழுது மனித மேதஸ்ஸு, அதாவது இன்டலெக்சுவல் பிரகாசமாயிட்டி மனம் ரஜோகுணத்தை தாண்டி சத்வகுணத்துக்கு வந்து சேருது. அப்போ எப்படி இருக்கும்னா, ஆயிர சூரியங்கள் அதனுடைய வெளிச்சம் எப்படி இருக்குமோ, அந்த பிரகாசம் எப்படி இருக்குமோ அப்படி நம்ம இருப்போம். என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா உள்ள லைட் இருக்குது, அது வரைக்கும் இருட்டு இருக்கு. குண்டலினி சக்தி எப்போ ஆக்டிவேட் ஆகுதோ லைட்டு வர ஆரம்பிச்சிரும். இதுக்குதான் ரமண மகர்ஷி உன்னை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னது. அடுத்த ராகத்வேஷங்கள் இருந்து முக்தி அடைந்து ஜனன மரண சக்கரத்தில் இருந்து வெளியே வர முடியும். இங்கே 4 விஷயம் சொல்லியிருக்காங்க. காம குரோத எப்படி இருக்கணும் நம்மளுடைய கோரிக்கைகள் அப்படி அந்த விஷயத்துக்கு புத்தர் சொன்னது சரியான கோரிக்கைகள், நீட்ஸ், கம்ஃபர்ட்ஸ், லக்ஸரிஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுக்கேற்றவாறு நமக்கு எது சரியான கோரிக்கையோ அதோட நம்ம போக வேண்டியது இருக்கும். நம்மளுடைய புத்தி கூர்மையோட சரியற்ற கோரிக்கைகளை நம்ம தள்ளி வச்சிடணும். எப்பொழுது கோரிக்கையில் மாட்டிக்கலையோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு குரோதம் வராது. இப்போ அந்த கோரிக்கை தீராமே மனிதன் வேற யாராவது தடங்களா வந்தா கோபம் வரும். கோபத்துக்கு அடுத்த ஸ்டேஜு குரோதம் அப்படின்னு சொல்றோம். இங்கே மாட்டிக்க மாட்டோம், விழிப்புணர்வோட இருப்போம். அடுத்து ராகம் துவேஷம். ராகம் அப்படின்னா அட்டாச்மெண்ட். நிறைய விஷயங்கள்ல பந்தத்துல இருப்போம். ஸ்டார்டிங் எங்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடலோட பந்தம் இருக்கும், மனதோட, that is நான் இது, நான் இப்படி, அதோட பந்தம் இருக்கும். அடுத்த குடும்பத்தோட, நம்மளுடைய வைஃப் ஆர் ஹஸ்பண்டோட, பசங்களோட, வீட்டோட, நமக்கு இருக்கிற ஸ்டேட்டஸோட, சொசைட்டியோட, உலக பொருட்களோட, விதவிதமான அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். எப்பொழுது நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் இருக்குதோ அது அப்போ காம்படிஷன் இருக்கும். எப்பொழுது காம்படிஷன் இருக்குதோ ஆட்டோமேட்டிக்கா துவேஷம் இருக்கும். எங்க அட்டாச்மெண்ட் இருக்குதோ அங்க துவேஷம் இருக்கும். காம, குரோத, ராக, துவேஷம், இந்த 4 விஷயங்கள் நம்ம தியான சாதனா அதிகமா பண்ண பண்ண இந்த அனைத்து விஷயங்கள் இருந்து விலகி வர முடியும். சன்ரைஸ் நடக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் பிரைமரி ரேஸ் வரும், ஒரு 8 நிமிஷம் வரும். அந்த 8 நிமிஷம் நம்ம அந்த சமயத்துல தியானம் செய்யும் பொழுது அவற்றை ரிசீவ் பண்ணும் பொழுது நம்ம ரொம்ப ஈஸியா ஒளியோட பிரகாசமா இருக்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா சதுர்பாகு சமன்விதா, எவ்வளோ சக்திவந்தமான சகுண பிரம்மமும் ஆன லலிதா அம்மன் நமக்குள்ள குண்டலினி சக்தி ரூபத்தில் பிராணசக்தியாக இருக்கிறது. அவங்க கையில எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 கை இருக்குது. அந்த ஒவ்வொரு கையில ஒரு கையில பாசம், ஒரு கையில அங்குசம், இன்னொரு கையில கோதண்டம் அப்படின்னா கரும்பு இருக்கும். அடுத்த இன்னொரு கையில 5 புஷ்பம் பூ இருக்கும். இது அவங்க ஒரு ஆகாரம், சகுன ஆகாரமா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னொன்னுக்கு மீனிங் சொல்றாங்க. இப்போ பார்க்கலாம். எப்பொழுது மனிதன் தன்னுடைய தர்ம அர்த்த காம மோட்சங்கள் விஷயத்துல கரெக்டா இருந்தா அவங்களுக்கு மோட்சம் எப்படி வருது என்றது இங்கே நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். நம்மளுடைய கோரிக்கைகள் தர்மமா இருக்கணும். அர்த்தம் அப்படின்னா சம்பாதிக்கிறது தர்மமா இருக்கணும். எப்பொழுது இந்த ஆன்மாவுடைய தர்மம் கரெக்டா செய்யறோமோ, கடமை செய்யறோமோ, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ராகஸ்வரூப பாசாட்யா அப்படின்னா மனிதர்கள் அனைவரும் ராகம் துவேஷம் அப்படி என்ற பாசத்தோட பந்தியாகி இருக்கிறாங்க. எப்படி யமனுடைய பாசத்துல மனிதனுடைய உயிர் சிக்கி இருக்குமோ அப்படி போல இந்த அரிஷட் வர்க்கங்கள் அப்படி என்ற பாசத்தில் மனிதன் சிக்கி ஜனன மரண சக்கரத்தில் சிக்கி மாட்டிக்கின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மனுடைய கையில இருக்கிற பாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிஷட் வர்க்கங்கள், காம குரோத லோப மோக மத மச்சர. காமம்னா தெரிஞ்சுக்கிட்டோம், அது தீரலைன்னா குரோதம் வரும். லோபம் அந்த கோரிக்கை தீரணும் அப்படின்னா கெஞ்சத்தனம் வரும். மோகம் அப்படின்னா அது இல்லைன்னா என்னால வாழ முடியாது அப்படின்ற மோகம் வரும். மோகத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த கோரிக்கை தீர்ந்துச்சுன்னா தலகணம் வரும், ஹெட்வெயிட். தீரலைன்னா பொறாமை வரும். அந்த பொறாமை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், வயிற்று எரியுதா அப்படின்னு கேட்போம். அப்போ பொறாமை இருக்கும் பொழுது வயிற்று எரிஞ்சிரும் அப்படின்னா நம்ம சாம்பல் ஆயிடுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குண்டலினி சக்தி நம்ம விழுத்தும் பொழுது மனிதன் தன்னுடைய காம குரோதங்கள் ராகத்வேஷங்கள் இருந்து விமுக்தி அடையறதுக்கு உண்டான ஞானம் விழிப்புணர்வு வளர்ந்ததுனால ஜனன மரண சக்கரத்தில் இருந்து வெளியே வர முடியும். அது வரைக்கும் நினைச்சா ஆகாது, நம்ம பயிற்சி பண்ணாதான் ஆகும். அடுத்தது பாத்தீங்கன்னா தேவையற்ற கோபத்தை கண்ட்ரோல்ல கொண்டு வர சக்தி குண்டலினி சக்திக்கு இருக்குது. அடுத்து ஒரு கையில பாசம், இன்னொரு கையில அங்குசம் இருக்கும். அது ஆயுதமா நம்மளுக்கு உபயோகப்படும். கோபத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்மள நாம கவனித்து கொண்டே இருக்கணும். கோபம் வரும் பொழுது என்னுடைய உடல் எப்படி இருக்குது, என்னுடைய மனம் எப்படி இருக்குது, உத்வேகமா இருக்குதா, மெதுவா இருக்குதா, அமைதியா இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்டா இருந்து மௌனத்துல இருந்து நம்மள நாம கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா கோபம் கண்ட்ரோலுக்கு வரும். இது அனைத்தும் நடக்கணும் அப்படின்னா குண்டலினி சக்தி விழித்தும் பொழுது மட்டுமே நம்மளுக்கு இது அனைத்தும் முடியும். இப்பொழுது அந்த மஜ்ஜை என்பது எங்கே இருக்கும், அதுல எப்படி டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும் அப்படின்றது பார்க்கலாம். மனோரூபேக்ஷு கோதண்டா, இந்த சகல சராச்சர ஜகத்து, that is இந்த பிரம்மாண்டம் அனைத்தும் ஒரு ஜோதி சக்கரமாக திருப்பிட்டே இருக்கிற குண்டலினி சக்தியை, that is வெளியே பிராணசக்தி சொல்றோம், உள்ள குண்டலினி சக்தி சொல்றோம். திருப்பிட்டே இருக்கிற அம்மனை வந்து பிராமரி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மாயையை ஜெயிக்கணும். மாயை என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனது ரூபத்தில் இருக்கும். இங்கே தியானம் செய்யும் பொழுது நம்மளுக்கு மனம் வந்து உள்ள திரும்பிடுது. மனதை வெளியே திரும்பினா நம்மளுக்கு மாயை இருக்கும், பந்தம் இருக்கும். உள்ள திரும்பினா மோட்சம் இருக்கும். எதுக்கு உள்ள திரும்பினா மோட்சம் இருக்கும் அப்படின்னா உள்ள ஆன்மா இருக்குது. மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போய் அந்த மனதை காப்பாத்திட்டு நம்மளுக்கு மோட்சத்தை கொடுக்கும். மனது 16 அறைகளாக இருக்கும். நமக்குள்ளே விதவிதமான கான்வர்சேஷன்ஸ் நடக்கும். நல்லதா யோசிச்சிருப்போம், இஷ்டத்துக்கு யோசிச்சிருப்போம், கெட்டதா யோசிச்சிருப்போம், விதவிதமா யோசிச்சிருப்போம். நமக்கே நம்ம பத்தி சரியாக தெரியாது. நம்மளுடைய மனது பற்றி இன்னும் சுத்தமா தெரியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கான்சியஸா யோசிக்கிறது கம்மி, அன்கான்சியஸ் அப்படின்னா நமக்கு தெரியாமலே நிறைய யோசிச்சிருப்போம். அதெல்லாம் சப்கான்சியஸ்க்கு போகும், நம்மளுக்கு தெரியாது. இவ்வளோ யோசிக்கிறோம், இவ்வளோ போய் உள்ள பதிவாயிட்டு இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இங்கே இதை கூட இன்னும் கொஞ்சம் நிதானமா சுத்தமா தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து நமக்கு தெரியாம எதனை அதிகமா யோசிக்கிறோமோ அதையே நடக்கும் அப்படின்னு நம்புறோமோ அவற்றை பாவமா யோசனை பாவமா மாறிட்டி சப்கான்சியஸ்ல பதிவாயிட்டு இருக்குது. அது பதிவு ஆயிடுச்சுன்றது கூட நமக்கு தெரியாது. அதுக்கு எனர்ஜி கொடுத்தது கூட நாம தான். எப்பொழுது இந்த மனதுடைய டைனமிக்ஸ் புரிஞ்சுக்கிறோமோ அப்பொழுது கர்மங்களுக்கு நம்ம மனதால பந்தி ஆயிடுறோம். மனம் செய்யும் அனைத்து சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கரும்பு ஜூஸ் போல இருக்கும். நம்மளுடைய ஆலோசனைகள் நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியா இனிப்பா இருக்கும். அதுக்காக தான் கரும்பு இருக்கும் அம்மன் கையில். எவ்வளோ யோசனைகள் செஞ்சாலும் என்ன சொல்லிடும் நம்மளுடைய மனது, கரெக்டு தான், பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லிட்டே நம்மள ஒப்பிச்சிடும். அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த யோசனைகளால லாபம் வருதோ நஷ்டம் வருதோ அப்படின்னு கூட பார்க்காமலே இஷ்டத்துக்கு யோசிச்சுட்டு அந்த மனது பிரகாரமே நடந்து கொள்றோம். எப்படின்னாக்கா மற்றவர்களை அழிக்கும் யோசனைகள் வந்தா கூட, அப்படிப்பட்ட கோரிக்கைகள் வந்தா கூட அவற்றை நம்மளுக்கு இனிப்பான கனவு போல இருக்குமா, அவ்வளோ ரசிக்குமா. இதுக்கு மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தவறு செய்யும் போது சுகமாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம், அது சுகபிராந்தி. அப்போ கரெக்டா தோணும், அனுபவிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நம்மளுக்கு சுகமா இருக்குதா இல்ல கரெக்டா இருக்குதா அப்படின்றது யோசிக்கணும். உலகத்துல எப்படிப்பட்ட தீய நபரா இருந்தா கூட அது அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் கரெக்ட், என்னுடைய யோசனை கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல ராகத்வேஷம் அடுத்த பழி வாங்குறது, அட்டாச்மெண்ட் துவேஷம் அதுவும் தாண்டி பழி வாங்குறது அப்படின்ற யோசனைகள் கூட நம்மள ஒப்பிச்சிடும். மனம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி ஒப்பிச்சிடும். மனம் என்ற அந்த கரும்பு வில்லை நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் சரியான நல்ல வழியில் போக முடியும்.